போரினால் பாதிக்கப்பட்டு உள்ள உக்ரைனுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அரசு முறை பயணம் மேற்கொண்டார். போரில் உயிரிழந்த குழந்தைகளுக்காக உக்ரைன் தலைநகர் கீவில் நினைவிடம் அமைக்கப்பட்டு உள்ளது. அங்கு பிரதமர் நரேந்திர மோடியும் அதிபர் ஜெலன்ஸ்கியும் அஞ்சலி செலுத்தினர். அப்போது பிரதமர் மோடி அதிபர் ஜெலன்ஸ்கியை ஆறத் தழுவி ஆறுதல் கூறினார். இந்த புகைப்படத்தை ஜெலன்ஸ்கி தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்டார். அடுத்த சில மணி நேரங்களில் பத்து லட்சம் பேர் புகைப்படத்தை லைக் செய்தனர். நேற்றைய நிலவரப்படி இருபத்தேழு லட்சம் பேர் புகைப்படத்தை லைக் செய்துள்ளனர். இது இன்ஸ்டாகிராமில் அதிக லைக்குகளை பெற்ற புகைப்படங்களில் ஒன்றாக மாறியிருக்கிறது. அதிபர் ஜெலன்ஸ்கியின் முந்தைய புகைப்படங்களில் ஒன்று இன்ஸ்டாகிராமில் அதிகபட்சமாக ஏழு புள்ளி எட்டு லட்சம் லைக்குகளை பெற்றது. அந்த சாதனையை மோடி ஜெலன்ஸ்கி புகைப்படம் முறியடித்துள்ளது. நாட்டில் சிறப்பாக பணியாற்றும் முதல்வர்கள் குறித்து இந்தியா டுடே இதழ் அண்மையில் கருத்து கணிப்பை நடத்தியது. நாடு முழுவதும் முப்பது மாநிலங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்து முப்பத்தாறாயிரத்து நானூற்று அறுபத்தி மூன்று பேரிடம் கருத்துகள் கேட்டறியப்பட்டன. இதில் முப்பத்தி மூன்று சதவீதம் பேர் உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத்துக்கு ஆதரவாக வாக்களித்தனர். இதன்படி நாட்டின் சிறந்த முதல்வர்கள் பட்டியலில் அவர் முதலிடத்தை பிடித்து உள்ளார். சிறையில் உள்ள டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஆதரவாக பதிமூன்று புள்ளி எட்டு சதவீதம் பேரும் மேற்குவங்க முதல்வர் மம்தா பானர்ஜிக்கு ஆதரவாக ஒன்பது புள்ளி ஒன்று சதவீதம் பேரும் வாக்களித்தனர். இவர்கள் முறையே இரண்டு, மூன்றாவது இடங்களை பிடித்து உள்ளனர். தமிழக முதல்வர் ஸ்டாலினுக்கு ஆதரவாக நான்கு புள்ளி ஏழு சதவீதம் பேர் வாக்களித்து உள்ளனர். அவருக்கு நான்காவது இடம் கிடைத்துள்ளது. ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடுவுக்கு நான்கு புள்ளி ஆறு சதவீதம் பேர் ஆதரவு அளித்துள்ளனர். அவர் ஐந்தாவது இடத்தில் உள்ளார்.
விக்ரம், பார்வதி, மாளவிகா மோகனன், டேனியல் கால்டெகரோன், பசுபதி உள்ளிட்ட பலர் நடித்துள்ள படம் தங்கலான். ப. ரஞ்சித் இயக்கிய இந்த படத்தை ஸ்டூடியோ கிரீன் தயாரித்துள்ளது. ஜி we Prakash Kumar இசை அமைத்த இந்த படம் தமிழ், தெலுங்கில் கடந்த பதினைந்தாம் தேதி வெளியானது. வரும் முப்பதாம் தேதி இந்தியில் வெளியாக இருக்கிறது. கோலார் தங்க வயல் பின்னணியில் உருவான இந்த படம் இப்போது உலக அளவில் நூறு கோடி ரூபாய் வசூலை நெருங்குவதாக படக்குழு தெரிவித்துள்ளது. தமிழ்க் கடவுளான முருகப் பெருமானின் பெருமையை உலகில் உள்ள முருக பக்தர்கள் அறிந்து கொள்ளும் வகையில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் பழனி பழனியாண்டவர் கல்லூரியில் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு இரண்டு நாட்கள் கோலாகலமாக நடைபெற்றது. இந்த மாநாட்டில் வெளி மாவட்டங்கள், வெளி மாநிலங்கள் மட்டுமின்றி வெளிநாடுகளில் இருந்தும் ஏராளமானோர் பங்கேற்றனர். மாநாட்டில் சித்த மருத்துவத்தை தமிழர் சித்த மருத்துவம் என அழைப்பது உட்பட இருபத்தொன்று தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
பொதுவாக ஒவ்வொரு ஆண்டும் விநாயகர் சதுர்த்தி தினம் நெருங்குவதற்கு சில மாதங்களுக்கு முன்னரே பல்வேறு அளவு வடிவங்களில் விநாயகர் சிலைகள் தயாரிப்பு பணி தொடங்கிவிடும். நடப்பாண்டு செப்டம்பர் ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி தினம் கொண்டாடப்படவுள்ளது. எனவே பல இடங்களில் விநாயகர் சிலைகள் தயாரிப்பு பணிகள் மற்றும் விற்பனைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. சுற்றுச்சூழலுக்கு மாசு ஏற்படாத வகையில் கிழங்கு மாவு, ஓடக்கல் மாவு, பேப்பர் கூழ் உள்ளிட்ட கலவைகளை கலந்து இரண்டு அடி முதல் பத்து அடி வரை பல்வேறு உயர மற்றும் அகலங்களில் விநாயகர் சிலைகள் தயாரிக்கப்படுகின்றன. முன்பு பன்னிரண்டு அடி உயர சிலைகள் தயாரிக்கப்பட்டன. தற்போது அனுமதி இல்லாததால் அதிகபட்சமாக பத்து அடி உயரம் வரை மட்டுமே விநாயகர் சிலைகள் தயாரிக்கப்படுகின்றன. மூலப்பொருட்களின் விலை உயர்வால் விநாயகர் சிலை தயாரிப்புக்கான செலவு உயர்ந்துள்ளதால் கடந்தாண்டை ஒப்பிடும்போது நடப்பாண்டு விநாயகர் சிலைகளின் விலையும் உயர்ந்துள்ளது.